இது ஒரு டிஃப்ரெண்ட்டான கஸ்டமைசேஷன் தான். கஸ்டமர் வந்து நியூட்ரலா ப்ரௌனி ப்ளஸ் நட்ஸும் வந்து லோட் பண்ணி கேட்டிருந்தாங்க. அவங்களுடைய ஃபியான்சிக்கு வந்து பர்த்டேயா, அவங்களுக்கு நியூட்ரலா தான் ரொம்ப பிடிக்குமா. பட் அவங்க இன்னும் ஸ்பெஷலாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நட்ஸும் வந்து லோட் பண்ணி கேட்டிருந்தாங்க. அவங்க கேட்ட மாதிரி நட்ஸும் வந்து நிறைய லோட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அது போக கிளாசிக் ப்ரௌனியும் ஆர்டர் இருந்துச்சு. அதனால் ஒரே பெட்டராக போட்டு நான் எடுத்துக்கிட்டேன். நியூட்ரலா வித் நட்ஸ் ப்ரௌனி பார்த்தீங்கன்னா பர்த்டே ஸ்லப் மாதிரி தான் கேட்டிருந்தாங்க. நேம்லாம் வந்து ரைட் பண்ணி சொல்லி கேட்டிருந்தாங்க. கஸ்டமர் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, நேம் வந்து நான் அங்கே போய் ரைட் பண்ணி வச்சுக்கிறேன், நீங்கள் அதை தனித்தனியாக எனக்கு வந்து போட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ப்ரௌனியுமே வந்து பீசஸாகவே கட் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதையும் வந்து அவங்களுக்கு கட் பண்ணி நான் கொடுத்துட்டேன். இது பார்த்தீங்கன்னா 4 பீசஸ் காம்போ பாக்ஸ் தான். இது ஜஸ்ட்டு 100 ருபீஸ் தான் நம்மக்கிட்ட. அவங்க சொன்ன வேர்டிஸ் எல்லாமே வந்து நான் ஃபாண்டனில் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு டெமோ பிக்காக நான் இதே மாதிரி அவங்களை வச்சுட்டு வீடியோ எடுத்து அனுப்பியிருந்தேன். அவங்களுமே அங்கே போயிட்டு கரெக்டாக அரேஞ்ச்மெண்ட் பண்ணி வச்சிருந்ததா சொல்லியிருந்தாங்க. அவங்களோட ஃபியான்சியே ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்களாம். அவங்களுக்கும் இது போல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் ப்ரௌனிஸ்லாம் ரெடி பண்ணணும் அப்படின்னா மேலே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.